கால்நடை விவசாயிகளுக்கு நவீன மாட்டுத் தொழுவம் திறந்து வைக்கப்பட்டது. கொண்டித்தோப்பு பகுதியில் கால்நடைகள் சாலைகளில் சுற்றித் திரிவதை தடுக்கும் விதத்திலும் கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் பல நாள் கோரிக்கைகளை தொடர்ந்து தமிழக அரசு மண்டலம் ஐந்து நவீன மாட்டுத் தொழுவத்தை முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதல்வர் udhayanithistalin ஆகியோர் காணொலி மூலம் திறந்து வைத்தனர். அமைச்சர் சேகர்பாபு மாட்டுத் தொழுவத்தை பயனாளிகளுக்கு ஒப்படைத்தார். மாடுகளுக்கு தேவையான தண்ணீர் மற்றும் மருத்துவ வசதிகள் உள்ளிட்ட கட்டமைப்புகளுடன் மாட்டுத் தொழுவம் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் தலைவரும் வழக்கறிஞருமான தங்க சாந்தகுமார் பேசுகையில், அரசு எங்களது கோரிக்கைகளை ஏற்று எங்களுக்கு அமைத்துக் கொடுத்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். மேய்ச்சல் நிலங்களை உருவாக்கி குறைந்த விலையில் தீவனங்கள் வழங்குவதற்கான வழிவகை செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். பராமரிப்பு மற்றும் நிர்வாகத்திடம் கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தினரிடம் மாநகராட்சியினர் ஒப்படைத்தனர். இதில் கொண்டித்தோப்பு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
சார், முதல் கண் வந்து எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுங்க சார். தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் மாண்புமிகு தமிழக துணை முதல்வருக்கும் மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் வந்து எங்களுடைய தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது வந்து வரலாற்றில் வந்து பொன்னெ பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நாள் சார் இன்றைக்கி நாள். இன்றைக்கு வந்து சென்னையில் வந்து மாடுகள் சாலையில் சுற்றி திரியுது அப்படின்ற ஒரு பெரிய புகார் பொதுமக்கள் மத்தியிலும் அரசுக்கும் வாழ்வாதாரம் கால்நடை விவசாயிகள் வாழ்வாதார பிரச்சனையாக இருந்தது. இந்த சூழலில் வந்து எங்களுடைய கோரிக்கைகளை வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர்கிட்டையும் இங்கே வந்து அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்கிட்டையும் நாங்கள் வந்து எடுத்து சொன்னோம். இதை தீர்க்கணும்னா என்ன வழி அப்படின்றத அவங்க பொறுமையோடு கேட்டு கால்நடைகளுக்கு கொட்டகைகள் கொடுத்தா அது வந்து சாலைகளை மாட்டி சுற்றி தெரியாது அப்படின்னால இன்றைக்கு வந்து பதிமூணு இடம் பதிமூணு ஜோன்லேயே வந்து இடத்த தேர்வு செய்து சென்னை முழுக்க இருக்க பதிமூணு ஜோன் பதினஞ்சு ஜோன்லேயே வர்றதுக்கான ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. நாங்கள் வச்ச பிரதான கோரிக்கை என்ன அப்படின்னா, அங்கங்கே இருக்க கால்நடை விவசாயிகளை கணக்கெடுத்து அந்தந்த பகுதியிலே நவீன மாட்டுத் தொழுவம் அமைத்து தரணும்னு கேட்டோம். அந்த அடிப்படையில் இப்போ வந்து இந்த இடத்துல பார்த்திங்கனாக்கா கொண்டித்தோப்பை சார்ந்த கால்நடை விவசாயிகளுக்கு இங்கே மாட்டுத் தொழுவம் அமைத்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து முதல் முயற்சியாக எடுத்திருக்கோம். இந்த பகுதியில் வந்து இனி கால்நடைகள் வந்து வெளியே வராத அளவுக்கு எந்த அளவுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோமோ அரசும் இந்த சங்கமும் ஒன்று சேர்ந்து கால்நடை விவசாயிகளும் ஒன்று சேர்ந்து நடவடிக்கை எடுக்கிறோம். குறைந்த விலையில் வந்து இந்த இடத்துல வந்து வாடகைக்காக ஒதுக்கீடு செய்து கொடுத்துருக்காங்க. மேலும் இங்கே எல்லா வசதியும் வந்து இந்த இடத்துல இருக்குது.
இப்போ இதுக்கு வந்து
மாட்டுகளுக்கு தேவையான அத்தனை வசதிகளும் இருக்குது. எதிர்காலத்தில் வசதிகள் தேவைப்பட்டாலும் செய்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்து வந்து இதை விரிவாக்கம் பண்ணிக்கிட்டே போகிறாங்க சார். இதை வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து சாலைகளில் மாடுகள் சுற்றி தெரியாமல் சக்ஸஸ் பண்ணி கொடுப்போம் சார்.
இது குறைந்த வாடகை வந்து மா
ஒரு நாளைக்கு ஒரு மாட்டுக்கு பத்து ரூபா சார்.
ஆ.
இதனால் எந்த உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இது ஒரு நல்ல இதுதான்.
இல்லை சார், நல்ல திட்டம்.
இப்போ அடுத்த கட்டமாக இந்த இப்போ மேய்ச்சல் நிலம், இந்த தீவனம் ஒன்று கேட்டிருந்துருக்கீங்க.
இது வந்து அடுத்த கட்டமாக நான் மேய்ச்சல் நிலம் தான் நிரந்தர தீர்வு, ஒரே தீர்வு வந்து நிரந்தர தீர்வு வந்து மேய்ச்சல் நிலம் தான். அதையும் மாண்புமிகு தமிழக முதல்வர்கிட்ட வந்து நாங்கள் கோரிக்கையாக வச்சுருக்கோம். மானிய விலையில் வந்து தீவனம் கொடுத்தா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா வந்து தீவன விலைவாசி வந்து அதிகமாக இருக்குது. ஒரு லிட்டர் பாலோட விலை வந்து ஒரு சில இடத்துல நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, அதுக்கு மேலே கிடையாது. ஆனால் தீனி பார்த்திங்கன்னா ஒரு மாட்டுக்கு வந்து இங்கே ஒரு மாடை கட்டி போட்டு தீனி போட்டாவே ஒரு மூணு மாடு வச்சுருந்தா ஐம்பதாயிரம் செலவாயிடும். ஆனால் அந்த அளவுக்கு வருமானம் வராது. இதுக்காக வந்து அரசாங்கம் வந்து மானிய விலையில் தீவனம் கொடுத்தா வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும் சார்.